வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அரச ஊழியர்களின் வேதனம் குறித்து கவனம். சாரதி அனுமதி பத்திரங்கள் குறித்து வெளியான புதிய தகவல். மின்சார கட்டணம் அதிகரிப்பு. தொடருந்தின் மீது தாக்குதல், முப்பது பேர் காயம். இனி விரிவான செய்திகள். அரச ஊழியர்களின் வேதன முரண்பாடுகளை தீர்க்க இம்முறை பாதீட்டில் கவனம் செலுத்தப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. அரச ஊழியர்களுக்கு கடந்த பாதீட்டின் போது அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தின் மற்றும் ஒரு பகுதியை இம்முறை பாதீட்டில் பெற்றுக் கொடுக்க திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டுள்ளார். அரசு ஊழியர்கள் மத்தியில் காணப்படும் வேதன முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடியாகும் காலத்தை நீடிப்பதற்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. நீடிக்கப்படவுள்ள கால எல்லை தொடர்பாக ஆராய்வதற்காக விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த குழுவில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சு மற்றும் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் தொழில்நுட்ப அதிகாரிகள் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். அதன்படி சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடியாகும் காலத்தை நீடிப்பது தொடர்பாக ஆராய்ந்து அறிக்கை ஒன்றை வழங்குமாறு அந்த குழுவிற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உள்ளிட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இந்த விடயம் தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்பட உள்ளன. தற்போது இலகு ரக வாகனங்களுடனான சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடியாகும் காலம் எட்டு வருடங்களாகவும் கனரக வாகனங்களுக்கான சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடியாகும் காலம் நாலு வருடங்களாகவும் வரையறுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டணத்தை ஆறு தசம் எட்டு சதவீதத்தால் உயர்த்துவது தொடர்பாக இலங்கை மின்சார சபையினால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவு குறித்த பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முடிவு இரண்டு வாரங்களில் வெளியிடப்படும் என்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
அதன்படி இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி அல்லது அதற்கு முன்னதாக இறுதி முடிவு வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டணங்களை திருத்துவதற்கான பொது ஆலோசனை செயல்முறை தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த மாதம் எட்டாம் தேதி மேல் மாகாண ஆலோசனையின் இறுதி அமர்வு நடைபெற்ற பின்னர் கட்டணங்களை திருத்துவது குறித்த இறுதி முடிவு எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். இந்த கட்டண திருத்தத்தில் மின்சார சட்டம் மற்றும் மின்சார கட்டண விலை சூத்திரம் பின்பற்றப்படும். இந்த ஆண்டு அக்டோபர் முதல் டிசம்பர் வரை மின்சார சபை ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லியன் இழப்பீட்டை பதிவு செய்துள்ளது. இந்த இழப்பை சரி செய்ய ஆறு தசம் எட்டு சதவீத மின்சார கட்டண உயர்வு முன்மொழியப்பட்டது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனின் சுமி பகுதியில் உள்ள சோஸ்ட்கா தொடருந்து நிலையத்தில் ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதலில் சுமார் முப்பது பேர் காயமடைந்துள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காயமடைந்தவர்கள் பற்றிய அனைத்து தகவல்களும் சரிபார்க்கப்பட்டு வருவதாகவும் மக்களுக்கு உதவ அனைத்து அவசர சேவைகளும் ஏற்கனவே சம்பவ இடத்திற்கு வந்துள்ளதாகவும் அவர் கூறினார். ஆரம்ப அறிக்கைகளின்படி தொடருந்து ஊழியர்கள் மற்றும் பயணிகள் தாக்குதல் நடந்த இடத்தில் இருந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.